வணக்கம் மக்களே, நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். இந்தியாவில் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருகிறது. தமிழ்நாட்டிலும் கொரோனா இருக்கிறது. நாம் அனைவரும் எச்சரிக்கையுடன், கவனத்துடன், பாதுகாப்புடன் செயல்படுவோம். வெளியே செல்லும் பொழுது முகக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். நாம் அனைவரும் தும்பும்போது இப்படி கை வச்சு தும்ப வேண்டும். அதே போன்று நம் அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும். கவனம் தேவை. கொரோனா வைரஸ் வந்து நம் அனைவருக்கும் பல கஷ்டங்களை தந்துள்ளது. கடன் பிரச்சனை, பல வகையாக பிரச்சனை, வியாபாரத்தில் சிக்கல், அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ரொம்ப தேவைக்கு ஏற்ப எந்த பொருளும் வாங்க முடியாத நிலை அப்பொழுது இருந்தது. ஆனால் முழுவதுமாக சரியாயிடுச்சு பார்த்தா கொரோனா வைரஸ் திருப்பி விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சியும் மனவேதனையும் அளிக்கிறது. தயவு செய்து நம் அனைவரும் முகக்கவசம் அணிந்து வெளியே செல்ல வேண்டும். அதுதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. உங்கள் உள்ளம் நம்ம வந்தவாசி சொந்தங்களின் இல்லம். உங்கள் பெயர் எங்கள் அனைவரின் மனதில் உள்ளது. அனைவரும் மாஸ்கு அணிய வேண்டும். ஒற்றுமையோ வலிமை. இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா, ஈஹா.